வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? ஆண்டவர் நம்மை அழைத்ததற்கு, நம்மை உயிரோடு கூட வைத்ததற்கு, நம்மை அவருடைய மகனாய் மகளாய் மாற்றி, நம்மை அபிஷேகித்து, நம்மை ரட்சித்து, கிருபைகளை, வல்லமை, வரங்களை கொடுத்து இந்த உலகத்தில் அவருக்காக வாழ வைப்பதற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? ஒரு முகாந்திரம் உண்டு. அவருக்கு எதையாவது செய்ய வேண்டும், அவருக்கு எதையாவது சாதிக்க வேண்டும், சத்துருடைய சவால்களை மேற்கொள்ள வேண்டும். சத்துருடைய ராஜ்யத்திற்கு ஒரு பாதிப்பை, ஒரு தாக்கத்தை, இழப்பை ஏற்படுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உலகத்தாரை போல 10ஓடு கூட 11ஆய் வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. நாம் வித்தியாசமானவர்கள், நாம் விசேஷித்தமானவர்கள், நாம் வேறு பிரித்து எடுக்கப்பட்டவர்கள். ஆண்டவருக்கு எதையாவது செய்வதற்கு, சாதிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.